Jai Sairam, welcome back to my channel. உங்கள் வீட்டில் பணம் தங்கலையா, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். சின்ன சின்ன விஷயந்தான். ஒருத்தரது வீட்டில் செல்வம் நிலைக்காம இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும் விஷயங்கள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். வாஸ்து சாஸ்திரம் கூறுவதை போல நமது வீட்டில் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும்படி இருக்கும் எந்த தவறான செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நான் ஷேர் பண்ண போறேன். நம்ம வீட்டு பூஜை அறையில இரண்டு கடவுள் சிலைகள் எதிரெதிரே வைக்கக்கூடாது. ஏன்னா இதனால கூட நம்ம வீட்டுல செலவு அதிகரிச்சு வருமானம் குறைஞ்சிரும். அப்புறம் நம்ம வீட்டுல உடைஞ்ச கண்ணாடி அல்லது கண்ணாடியில செய்யப்பட்ட பொருட்கள் வச்சிருப்போம் இல்லையா, அது வந்து விரிசல் அடைஞ்சு இது மாதிரி வச்சிருக்கவே கூடாது. உடைஞ்ச கண்ணாடியும் வச்சிருக்க கூடாது. ஏன்னா இதனால கூட நம்ம வீட்டுல நிதி சிக்கல்கள் ஏற்படுத்தும். உடைந்த சாமி சிலைகள் அல்லது கடவுளின் கிழிஞ்ச போட்டோக்கள், போட்டோ டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னா இது போன்றவையும் நம்ம வீட்டுல வைக்கக்கூடாது. ஏன்னா இவைகளும் பொருளாதார பிரச்சனைய உண்டாக்கும். முட்கள் இருக்கும் செடிகளை வீட்டினுள் வச்சு வளர்க்காம வீட்டுக்கு வெளியில வச்சு வளர்த்துக்கலாம். ஏனெனில் இது நமது வீட்டில் பணப்பற்றாக்குறையை ஏற்படுத்தும். நமது வீட்டில் ஏதேனும் எலக்ட்ரானிக் பொருட்கள் பழுதடைஞ்ச நிலையில இருக்கு அப்படின்னா அதை உடனடியா சரி செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அவை நமது வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை உண்டாக்குகிறது. அடுத்து நமது வீட்டில் பயன்படாத கடிகாரத்தை சுவற்றில் தொங்க விடாமல் அதை வெளியில் போட்டுவிட வேண்டும். அப்படி இல்லைன்னா நாம அதை சரி பண்ணி அதை அந்த கடிகாரம் வந்து ஓடுற மாதிரி நாம வச்சுக்கணும். ஏன்னா இந்த கடிகாரமானது நமது வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை அதிகரித்து செல்வ வளத்தை பாதிக்க செய்கிறது. இது எல்லாமே வந்து சின்ன சின்ன விஷயம்தான். இது வந்து ஒரு அடிப்படையான விஷயம். நம்ம இதுதானே இதுதானே அப்படின்னு நம்ம வந்து ஒவ்வொன்றையும் ஈஸியா எடுக்கக்கூடாது. ஏன்னா இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வீட்டுல நடக்கும். ஸோ அதனால வந்துட்டு நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்து சரி பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுக்கு நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். Thank you friends. தொடர்ந்து என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் நிறைய ஆன்மீக தகவலை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாத்தையுமே ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.